Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஐந்திணை 50 நூல் பற்றின குறிப்புகளை பார்க்கலாம். ஆசிரியர் மாறன் பொறையனார். பாடல்கள் 50. திணை 5 அகத்திணை. திணை வைப்பு முறை முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். பாவகை வெண்பா வகையை சார்ந்தது. 5 திணைகளுக்கும் 10 பாடல்கள் வீதம் 50 பாடல்கள் பாடப்பட்டதால் ஐந்திணை 50 என பெயர் பெற்றது. 5 திணைக்கு ஒரு திணைக்கு 10 பாட்டு அப்படின்னா 5 திணைக்கு 50 பாட்டு, அதுதான் ஐந்திணை 50. முல்லைத்திணையை முதலாவதாக கொண்ட 11 கீழ்கணக்கு நூல் ஐந்திணை 50. ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர் ஐந்திணை ஐம்பதில் பாயிரம். ஐந்திணை ஐம்பதின் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. 11 கீழ்கணக்கு நூல்களுள் அகப்பொருள் கூறும் நூல்களுள் ஒன்று ஐந்திணை 50. அடுத்தது ஐந்திணை 70. ஐந்திணை எழுபதின் ஆசிரியர் மூவாதியார். ஐந்திணை எழுபதில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 70. ஐந்திணை எழுபதில் கூறப்படும் திணைகள் 5. திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐந்திணை எழுபதின் பாவகை வெண்பா வகையைச் சார்ந்தது. தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆனை அலறுதல், அதாவது ஆந்தை அலறுதல் முதலான நிமித்தங்கள் கூறப்பட்டுள்ள நூல் ஐந்திணை 70. அதாவது தும்புறது, பெண்களுடைய இடக்கண் இடது பக்க கண் துடிக்கிறது, ஆந்தை அலறுதல் முதலான நிமித்தங்கள் கூறப்பட்டுள்ள நூல் ஐந்திணை 70. மணமகள் மணமகனிடம் இருந்து உறுதிப்பத்திரம் எழுதி வாங்கியதை பதிவு செய்துள்ள நூல் ஐந்திணை 50. விநாயகர் கடவுள் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஐந்திணை 50. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.